நிறைய பேர் சொல்கிறாங்க மதம் மாற்றிட்டாங்க, மதம் மாற்றிட்டாங்க. யாரங்க மதம் மாற்ற முடியும்? ஒருத்தரையும் மதம் மாற்ற முடியாது. மதம் மாற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்? ஞானம் இல்லாத மக்களாக நம்ம இருக்கிறாங்க இந்த உலகத்தில். எல்லாருக்கும் ஞானம் இருக்குது, எல்லாருக்கும் படிப்பறிவு இருக்கிறது. எதை படித்தா எது தெரியும்ன்ட்டு எல்லாருக்கும் தெரியும்ல. அதனால தான் இன்றைக்கி மக்கள் ஏங்குகிறாங்க, யார்கிட்ட நிம்மதி, யார்கிட்ட ஒரு விடுதலை. அதனால தான் இயேசுவை தேடும் பொழுது அவருடைய வல்லமை வெளிப்பட்டு அந்த இருள் விலகிறது. பன்னிரெண்டு வருஷமாக பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ இருந்தா. அவள் சரீரத்தில் வேதனையோடு நிம்மதி இல்லாமல் அவளுடைய சொத்து எல்லா ஆசீர்வாதங்களும் இழந்து போனா. அவளுக்கு ஒரு நிம்மதி இல்லை, ஆறுதல் இல்லை, சரீரத்தில் ஆறுதல் இல்லை. வேதனையோடு இருந்த அந்த மகளுக்கு இயேசு ஆறுதல் படுத்தினார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்க. அந்த ஆண்டவர் தான் இன்றைக்கும் உங்களை ஆறுதல் படுத்தணும் விரும்புகிறார். கண்டிப்பாக அவர் உங்களுக்கு செய்வார். வெறும் இஸ்ரவேல் மக்களுக்கு இல்லை, கானானே ஒரு ஸ்திரீ, அவ வேற மதத்தை சார்ந்தவ, அவ தேடி வருகிற பிசாசின் தொல்லைனால் என் மகள் கஷ்டப்படுகிறா. உடனே இயேசு என்ன செய்கிறார்? அவள் நீ விசுவாசித்தபடி அவனுக்கு ஆக கடவது. அந்த இருள் விலகுகிறது, வெளிச்சம் வருகிறது. அந்த இருள் போகும்போது பிசாசு அந்த மகளை விட்டு விலகி போய்விட்டது. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பிசாசு தொல்லையோடு நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, நிம்மதியாக தூங்க முடியல, ஏதோ ஒன்று அழுத்துகிறது, ஏதோ ஒன்று பயமுறுத்துகிறது. ஆனால் இன்றைக்கு இயேசு அந்த இருளின் வல்லமிலிருந்து விடுதலை கொடுக்க போகிறார். அதுக்காக தான் அவர் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்.